துளசீ தேவி உன் பதம் பணிந்தேன் துளசீ தேவி உன் பதம் பணிந்தேன் என் உளந்தனில் குடிகொண்டு அருள் செய்யவா. துளசீ தேவி உன் பதம் பணிந்தேன் என் உளந்தனில் குடிகொண்டு அருள் செய்யவா. உத்தமன் திருவடி பற்றி நின்றாய் எம்மை வைத்தமாநிதியவன் பதம் சேர்ப்பாய். துளசீ தேவி உன் பதம் பணிந்தேன் என் உளந்தனில் குடிகொண்டு அருள் செய்யவா. துளசீ தேவி உன் பதம் பணிந்தேன். பாற்கடல் மதனத்தில் உதித்தவளே அமுத பொற்குடம் மீது இப்புவனம் வந்தாய். சற்குணன் மாதவன் துளபமானாய் எந்தன் நற்றவம் வளர்த்திடும் தாயுமானாய். துளசீ தேவி உன் பதம் பணிந்தேன். பார்கவி சோதரி அத்துழாயே உயர் பார்த்தனின் சாரதி தண்துழாயே நிகரில் பரமனின் அடி சேர்ந்தாய் உனை பரம பக்தர்கள் சிரம் கொண்டார். துளசீ தேவி உன் பதம் பணிந்தேன். பிருந்தாவனத்தில் நிறைபவளே என் தாய் ராதையின் உயிர் தோழியானவளே. பிருந்தாவனத்தில் நிறைபவளே என் தாய் ராதையின் உயிர் தோழியானவளே. கோவிந்தன் அடியெங்கும் அணைபவளே கோவிந்தன் அடியெங்கும் அணைபவளே சேயன் ஆனந்தன் பவபிணி தீர்த்தவளே ஆனந்தன் பவபிணி தீர்த்தவளே. துளசீ தேவி உன் பதம் பணிந்தேன் என் உளந்தனில் குடிகொண்டு அருள் செய்யவா. துளசீ தேவி உன் பதம் பணிந்தேன். ஜெய் போலோ துளசி மாதா கி ஜெய். ராதா ராணி கி ஜெய். பிருந்தாவன தாம் கி ஜெய். ஜெய் ஸ்ரீ துளசி கிருஷ்ணா.